அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். பொருளாதாரத்தில் வந்து சில நமக்கு தெரியாத விஷயங்களை தெரிந்து அதை வந்து நம்ம கொஞ்சம் வந்து சீர் செஞ்சோம் என்று சொன்னால், ஒரு பொருளாதார விஷயத்தில் நமக்கு தெரியாத விஷயங்களை நாம் தெரிந்து சீர் செய்தோம் என்று சொன்னால் சில வளர்ச்சிகளை பெறலாம் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. அப்போ அந்த சாஸ்திரம் வந்து வளர்ச்சிகளை பெறுவதற்கு வந்து சொல்லுகிறது. அப்போ நம்ம என்ன செய்யணும்னா, எப்பயுமே வீட்டில் வந்து மஞ்சள் கலர், உள்ளுக்குள்ளே வந்து என்ன சொன்னான்னா, வீட்டுக்குள்ளே வந்து என்ன சொன்னான்னா மஞ்சள் கலர் பெயிண்டிங் இருக்கணும். மஞ்சள் கலர் பெயிண்டிங் வந்து பொருளாதாரத்தை வந்து வளர்த்து கொடுக்கும். மஞ்சள் கலர் வந்து பெயிண்டிங் வந்து பொருளாதாரத்தை வளர்த்து கொடுக்கும். நீங்கள் எல்லோரும் என்ன நினைப்பீங்க, ஜோதிடம் பார்க்குறவங்களாம் என்ன செய்ய, எனக்கு ஆறு குடையவன் குருவாக வந்து விட்டாருன்னா வந்தால் வந்துட்டு போகிறாரு, அதை பற்றி தப்பெல்லாம் கிடையாது, அதில் எந்த ஒரு பிரச்சனையும் வரப்போகிறது கிடையாது. ஆனால் பொதுவாக வீட்டுக்குள்ளே வந்து மஞ்சள் கலர் என்பது மங்களம், மங்களம் அப்படிங்கிறது தான். இந்த மங்களத்தை வந்து கொடுக்கக்கூடியது தான். அப்போ அந்த மங்களத்தை கொடுக்கக்கூடிய அந்த கலரை நம்ம வீட்டுக்குள்ளே வந்து அந்த காலத்துலலாம் அப்படி தான் அடிச்சிருந்தாங்க. மஞ்சள் கலர் தான் இருக்கும், மஞ்சள் கலர் வீடுகளாக தான் தெரியும். இப்போ தான் கலரை மாற்றி கொடுத்தேன்னு சொன்னோன்னா இன்னல்களையும் சிக்கல்களையும் நாங்கள் பகிர்ந்து பகிர்ந்து கொண்டிருக்கோம். இதற்கு காரணம் நம்மளுடைய சயின் சயின்டிஃபிக் என்று சொல்லக்கூடிய அறிவாளிகள் நிறைய பெருத்ததுனால என்ன செஞ்சிட்டாங்கன்னா நம்மளை மாற்றி போட்டாங்க. நம்ம அந்த மாற்றத்திற்கு அடிபணிஞ்சிட்டோம். இப்போ வந்து நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாறுறோம், மாறாமலாம் கிடையாது. ஏன்னா எல்லாருமே பார்த்தோம், ஒரு வருஷத்துக்கு ஒருக்கும் வெள்ளை அடிச்சேன்னு பழைய இதுகள்லாம் கொண்டு போய் வெளியே போட்டோம். இப்போ அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை மட்டும், அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை வரும்போது நம்ம வீட்டிலேயே வந்து ஒரு நம்மளை அறியாமல் ஒரு சுணக்கம் ஒரு பிணக்கம் எல்லாம் வருகிறது. அப்போ வீட்டில் எக்காரணத்தை கொண்டும் தேவையில்லாத உபயோகப்படுத்தாத ஒரு பொருளை தயவு செய்து வைத்திருக்காதீர்கள். தேவையில்லாத உபயோகப்படுத்தாத பொருளை நீங்கள் வைத்திருக்காதீங்க. அது என்னைக்காவது ஒரு நாள் வந்து உதவும் என்று சொல்லக்கூடிய ஒரு எண்ணம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கத்தான் செய்யும். அது என்ன பணமாக சேர்த்து வச்சுருந்தா வந்து என்ன சொன்னால் ஒரு நாளைக்கு உதவுறதுக்கு ஒரு பொருள் வந்து அது யூஸ் ஆகாமல் இருக்குதுன்னா இன்னொருத்தர் கொடுத்துருங்க, அவங்க வந்து யூஸ் பண்ணிக்கிடுவாங்க யூஸ் பண்ணிக்கிடுவாங்க. ஆனால் நம்ம என்ன சொல்கிறோன்னா, அப்போ அந்த பொருள் தேவை ஏற்படும் போது இப்போ ஒரு ஒரு என்ன சொல்லலாம்னா, ஜவுளி கடையில் எடுத்து வந்திருக்கிற அந்த பையெல்லாம் ஒரு நல்லா கெட்டி அழகாக மேலே போட்டிருப்பீங்க. அது என்னத்துக்கு?
அது யாருக்காவது என்ன சொல்லணும், அந்த குப்பை எடுக்க வர்றவங்க இவங்ககிட்டலாம் கொடுத்து வீட்டில் வச்சுக்கோங்க அப்படின்ட்டுலாம். பழைய சேலைகள், பழைய பேண்ட்டு, பழைய சட்டைகள் யாருக்காவது கொடுத்துருங்க. ஏன்னா அது உங்கள் வீட்டுக்குள்ளே இருந்து வந்து ஒரு பெரிய சாதனையான ஒரு விஷயமாக வரப்போவது கிடையாது. சாதனை அது வந்து அதை வச்சு சாதனை பண்ண போகிறது கிடையாது. பத்து வருஷமாக ஒரு பேண்ட்டு வச்சுருப்பீங்க, அதை போடவே மாட்டீங்க. ஆனால் அது வந்து இயக்கம் இல்லாமல் இருந்தால் அதுவும் தரித்திரம்தான். அது தரித்திரம். ஒரு பொருள் வந்து யூஸ் ஆகிட்டே இருக்கும். ஒரு சைக்கிள் வந்து ஒரு மூலையிலே கிடக்கும். அந்த சைக்கிளை வந்து யாரும் எடுத்து யூஸ் பண்ணுறதே கிடையாது. அப்போ யூஸ் பண்ணுறதே கிடையாதுன்னா அங்கே சனி வந்து உட்காந்துருவார். அப்போ சுணக்கத்தை உண்டாக்கக்கூடிய அனைத்து விதமான பொருள்களையும் நீங்கள் வீட்டில் வந்து கண்டிப்பாக வைக்கக்கூடாது. அதை தூக்கி எறிங்க. தேவைப்படும் போது ஒரு புது பொருள் வாங்கிக்கிடுங்க. ஏ சார், ரொம்ப நீண்ட நாள் இந்த கறி துணிகள்லாம் வந்து என்ன சொன்னான்னா வந்து ரொம்ப அட்டர் பிளாக்காக இருக்கும், ரொம்ப அட்டர் பிளாக்காக இருக்கும். அதை வந்து என்ன சொல்லலான்னா அப்பப்போ என்ன சொன்னான்னா வந்து மாற்றிருங்க. அதுக்குன்னு பழைய துணிகள் வந்து என்ன சொன்னான்னா நம்ம கடைகளில் கிடைக்கும், அழகாக எடுத்து வச்சுக்கலாம். நிறையா பொருள்களை வந்து மூளைகளில் எந்த இடத்திலும் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து கட்டில் கடியில் நீங்கள் சேர்க்காதீர்கள். அதற்கடுத்து மஞ்சள் யூஸ் பண்ணுங்கள். பணப்பை பணத்தை மஞ்சள் பையில் வைங்க. எப்பயுமே வீட்டில் வந்து என்ன சொன்னோன்னா கருப்பு பற்றி பொருத்தாதீங்க. கருப்பு இல்லாமல் வந்து என்ன சொன்னோன்னா கலர் பற்றி இருக்குல்ல, கலர் பற்றி இருக்குது, அதை கேட்டு வாங்குங்க. ஏன்னா கருப்பு பத்தி பொருத்துவது கோவில்களில் பொருத்துவது தப்பு கிடையாது. கோவில்களில் வந்து பொருத்துவது தவறு கிடையாது. அது வந்து தெய்வ சங்கல்பம் உள்ள இடம். தெய்வத்துக்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. மனிதனாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்ம வீடு நிம்மதியாக இருக்கணும். நம்மளுடைய கஷ்டங்கள் பிரச்சனைகள் கண்டிப்பாக நமக்கு தீரணும். நம்முடைய வாழ்க்கையில் வந்து பெரிய மாற்றங்களை வந்து நம்ம சந்திக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சோம் அப்படின்னா வந்து என்ன சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் வந்து என்ன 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 சொல்லலாம்னா கருப்பு பற்றியை யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா மங்களமாக இருக்கின்ற இடத்தில் கருப்பு ஆகாது. இந்த கருப்புக்கு ஒரு உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா கருப்பை வந்து நீங்கள் என்ன செய்வீங்க அப்படின்னா துக்க வீடுகளுக்கு பயன்படுத்துவீங்க. கருப்பு ஒரு கருப்பு ஃபேண்ட்டு போட்டு போங்க, அப்படியே வெயிலை வந்து ஈஸியாக கிரகிச்சு உள்ளே இழுக்கும். அதே வெள்ளை பேண்ட்டு போட்டு போங்க, இழுக்காது. அப்போ கருப்பை வந்து என்ன சொல்கிறான்னா தயவு செய்து துக்க வீடுகளுக்கு போட்டு போகாதீங்க. அங்கே இருக்கிற நெகட்டிவ் பூரா இழுத்துரும். நீங்கள் நினைப்பீங்க நான் துக்கத்தை வெளிப்படுத்துவதற்காக நான் அந்த கருப்பு இதை நான் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு வந்து நீங்கள் எதுக்கலாம். ஆனால் கருப்பு நெ எது வேணாலும் இழுத்துரும், இழுத்து கொண்டு வந்துடும், இழுத்து கொண்டு வந்துடும். அப்போ நம்ம வந்து நெ ஒரு துக்க வீடு என்பது நெகட்டிவ். அந்த நெகட்டிவான நெகட்டிவ் சார்ந்த ஒரு விஷயத்திற்கு நம்ம போயிருக்கோம் அப்படின்னு சொல்லி வரும்போது கருப்பு யூஸ் பண்ணாதீங்க. எப்பயுமே உங்கள் உங்கள் மேல் வந்து ஒரு நெகட்டிவ் வரக்கூடாது. உங்கள் வந்து அந்த நெகட்டிவ் வந்து உள்ளே வரக்கூடாதுன்னா வெள்ளை துணிகளை அணியும். அந்த காலத்தில் இதுக்கு வெ வெள்ளை வந்து என்ன சொன்னால் வேஷ்டி சட்டை போட்டாங்க தெரியுமா? வெண்மை பிற துர்மார்க்கம் உள்ள ஒரு விஷயங்களை ஈர்க்காது. அதில் டச்சே பண்ண முடியாது, டச்சே பண்ண முடியாது. எதற்கு பெண்கள் வந்து திருமண வீட்டுக்கு போகும்போது பட்டுச்சேலை கட்டினாங்க அப்படின்னா நெகட்டிவ் அவங்க மேலே பாயாது. ஏன்னா பெண்கள் ஒரு நல்ல விஷயங்களுக்கு போகும்போது பட்டுச்சேலை தான் கட்டுவாங்க, ஆண்கள் பட்டு வேட்டி தான் கட்டுவாங்க. அப்போ அது என்ன சொல்கிறாங்கன்னா நெகட்டிவான கண்ணேரை வந்து உங்கள் மேல் பாய்ச்சாது, பிரச்சனை வராது, பிரச்சனை வராது. அப்போ கருப்பு என்பதை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து அதிகமாக யூஸ் பண்ணுவதை தவிருங்கள், அது நன்மையை கொடுக்கும். கருப்பு பத்தியை வந்து என்ன சொல்கிறேன்னா வீட்டில் யூஸ் பண்ணாதீங்க, கோயில்களுக்கு வாங்கி கொடுங்க. நீங்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து கருப்பு அல்லாத, கருப்பு ஸ்டிக் இல்லாத பத்திகள் நிறைய கடைகளில் விற்கிது. அந்த பத்திகளை நீங்கள் பயன்படுத்துங்க. அந்த பயன்படுத்து பயன்படுத்தும் போது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பலவிதமான குடும்பத்தில் வந்து பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் நீங்கள் வந்து என்ன சொன்னால் கண்டிப்பாக ஒரு வெற்றி பெறுவீங்க. அதற்கடுத்து என்ன சொன்னான்னா உங்களுக்கு வீட்டில் வந்து பணம் நிறையா வரணும், கண்டிப்பாக வரணும் அப்படின்னா ஒரு தட்டில் வந்து பச்சரிசி பரப்பி அந்த அந்த அதில் மேலே வந்து கொஞ்சம் கும் திருநீர் லேசாக தூவி விட்டு அது மேலே வந்து என்ன சொன்னான்னா வந்து வலம்புரி சங்கு இருக்கு இல்லையா, அந்த வலம்புரி சங்கை வந்து என்ன சொன்னான்னா அதோடைய வால் வந்து மேற்க பார்த்துருக்கிற மாதிரியும் அதை தலை கிழக்க பார்த்துருக்கிற மாதிரியும் நீங்கள் என்ன செய்யணும்னா குளிகை காலத்தில் குளிகை காலத்தில் குளிகை காலம் வந்து ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடியது, வளர்ச்சியை கொடுக்கக்கூடியது. அப்போ அதில் உங்களுக்கு என்ன வேண்டுமோ, பணம் வேண்டும் என்று சொன்னால் பணத்தை போட்டு வையுங்கள். தங்க காசு தங்கங்க தங்கம் வேண்டும் என்று சொன்னால் தங்க காசை போட்டு வையுங்கள். உங்களுக்கு என்ன வேண்டுமோ அந்த சங்கோடைய வாய்க்குள்ளே போட்டு வைங்க. போட்டு வச்சாச்சுன்னா கண்டிப்பாக வரும். சில கர்ம வினைகளை பீடைகளை கொடுக்கும், இருந்தாலும் அது உங்களுடைய தெய்வ பலம் வந்து உங்களை உங்களுக்கு காப்பாற்றும். ஆனால் பணம் வரும், பணம் வரும். அதை வந்து ரெகுலராக வந்து நீங்கள் வந்து என்ன சொன்னோன்னா அந்த அரிசியை வந்து என்ன சொன்னோன்னா என்ன செய்யணும், அந்த அரிசியை என்ன செய்யணும் அப்படின்னா ஒரு இருபத்தி ஏழு நாள் வச்சுருக்கலாம். ஒரு இருபத்தேழு நாள் வச்சுருக்கேன். எந்த நட்சத்திரத்தில் வைக்கணும் அப்படின்னு சொல்கிறேன். ஒன்று அவிட்ட நட்சத்திரத்தில் வைக்கலாம், மக நட்சத்திரத்தில் வைக்கலாம், புரட்டாதி நட்சத்திரத்தில் வைக்கலாம், அனுச நட்சத்திரத்தில் இந்த சங்கை வந்து நீங்கள் அழகாக வைத்து நீட் பண்ணலாம். அப்போ இருபத்தி ஏழு நாளைக்கு ஒருக்க வந்து என்ன சொல்லலாம்னா இந்த நட்ச நட்சத்திரங்களில் வந்து என்ன சொல்லலாம்னா இப்போ அனுசத்தில் வச்சீங்கன்னா மறு அனுசத்துக்கு மாற்றணும், புரட்டாதியில் வச்சீங்கன்னா மறு மறு புரட்டாதிக்கு மாற்றணும், மகத்தில் வச்சீங்கன்னா மறு மகத்துக்கு மாற்றணும், இதை நீங்கள் நடைமுறைப்படுத்துங்க. இப்படி வச்சே வச்சுட்டு அந்த பச்சரிசி அரிசியை வச்சுருக்கீங்களே, அந்த அரிசியை வந்து தண்ணியில் தான் கொண்டு போய் போடணும், வீட்டில் யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா அதில் திருநீர் கலந்துருக்கிறதுனால தண்ணியில் தான் கொண்டு போய் போடணும். இப்படி வைத்தால் பணம் வரும், பணம் வரும். இதை ரெகுலராக செஞ்சு பாருங்க. வைக்க வேண்டிய நட்சத்திரம் வந்து என்ன சொன்னால் நாலு நட்சத்திரம்: அனுசம், அவிட்டம், புரட்டாதி, மகம். இதில் குளிகை காலத்தில் வை. குளிகை காலம் ஏற்கனவே காலண்டரில் போட்டிருக்கும். அந்த குளிகை காலத்தில் வந்து வச்சீர்கள் என்று சொன்னால் பொருளாதாரம் வலிமையடையும், மேன்மையடையும், சிக்கல்கள் தீரும், சங்கடங்கள் தீரும். ஆனால் இந்த சங்கு வச்சதிலிருந்து பணம் வரும். ஆனால் டெய்லி ஒரு நபருக்கு உணவு தானம் பண்ணணும். ஏன்னா ஒரு கர்மா கர்மா நம்ம ஒரு கர்மாவை மீறி தான் ஒரு செயல் செய்கிறோம். அந்த கர்மாவை அந்த மாதிரி சங்கை வைத்து வந்து செயல்படுத்தும் போது வெற்றி கிடைக்கும். ஆனால் நீங்கள் வைத்த நாளிலிருந்து கண்டிப்பாக ஒரு நபருக்கு ஐம்பது ரூபாக்குள்ளே வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து நீங்கள் ஒரு வயிற்று பசியை போக்குங்கிற மாதிரி ஒரு சின்ன பார்சல் வாங்கி கொடுத்தே ஆயிரம் கொடுத்துருவேன், என்னால் அது முடியும் அப்படி நினச்சா அந்த சங்கை இப்படி வைங்க. இல்லைன்னா ரெஃப்ளெக்ஷன் உண்டு, ரெஃப்ளெக்ஷன் உண்டு, கொடுக்கும், கொடுக்காதுன்னு சொல்லாது. ஆனால் ரெஃப்ளெக்ஷன் உண்டு என்பது தின்ன. அப்போ கர்மத்தை வந்து சரி பண்ணுவதற்கு தர்மம். அப்போ அப்போ இந்த நபர் வைத்த காலத்துலேருந்து தர்மம் பண்ணியிருக்காருன்னு அந்த கர்மக்காரன் என்ன செய்வான்னா பேலன்ஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பான், பேலன்ஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பான். இது கருப்பை பற்றி போட்டு பொருத்தக்கூடாது. மஞ்சள் கலர் மஞ்சள் பையில் தான் வந்து காசு வைக்கணும். இதெல்லாம் ரொம்ப இது. பெண்கள் வந்து அடிக்கடி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா மஞ்சள் யூஸ் பண்ணணும். மஞ்சள் போ மஞ்சள் போட்டு குளிங்க, வெற்றி கிடைக்கும். கண்டிப்பாக கருப்பு பற்றி யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி நான் சொன்ன நடைமுறைகளை நீங்கள் செயல்படுத்தினீர்கள் என்று சொன்னால் வாழ்க்கையில் உங்களுக்கு அனைத்து வெற்றிகளும் கண்டிப்பாக கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு AthiiRagavanJaiBallajie. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.